அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகால அல்லாஹு தஆலா ஐலன் ஃபி ஃபில் குர்ஆனில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யூஃபூன பின் நத்ரி வ யகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா. அளவற்ற அருளாளன் நிகரில்லா பேர் அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு குர்ஆன் வகுப்பு என்ற இந்த நிகழ்ச்சியிலே குர்ஆன் வசனத்திற்கான விளக்கங்களை நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் சூரா தஹ்ரீம் என்ற எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு இரண்டு செய்திகளை இதில் சொல்லி காட்டுகிறார். யூஃபூன பின் நதர், அவர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை நேர்ச்சை செய்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த நேர்ச்சியை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த மறுமை நாளை குறிப்பாக அல்லாஹ் சொல்கிறான், யகாஃபூன யௌமன், அவர்கள் அந்த நாளை அஞ்சுவார்கள். எப்படிப்பட்ட நாள்? கான ஷர்ருஹு, அந்த தீங்கு நிறைந்த அந்த நாளை அவர்கள் பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் ஒரு ரெண்டு கருத்தை சொல்கிறார். மறுமையை பற்றியான சிந்தனை என்பது ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் ஆழமாக இருக்க வேண்டும். அந்த நாளை பற்றியான பய உணர்வு, அச்ச உணர்வு நம்மிடத்தில் எல்லா சந்தர்ப்பத்திலும் இருக்க வேண்டும். இந்த நொடி பொழுது நாம் மரணித்து விட்டால் நம்முடைய மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த மறுமை வாழ்க்கை குறித்த அந்த அச்சம் என்பது எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். ஏன்னா நாளை மறுமை நாள் என்பது அவ்வளவு ஒரு நெருக்கடியான ஒரு நிலை இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட அந்த நாளை பற்றி அஞ்சுவார்கள். அந்த மறுமை நாளை பற்றியான சிந்தனை என்பது ஒரு மனிதனை எல்லா சந்தர்ப்பத்திலும் அவனை நல்ல வழியிலே கொண்டு சேர்க்கும். அல்லாவை பயந்தவனாக, தொழக்கூடியவனாக, இன்ன பிற வணக்க வழிபாடில் ஈடுபடக்கூடியவனாக அவன் தன்னை மாற்றிக்கொள்வான். இது அல்லாஹ் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம். அந்த வசனத்துடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் எவ்வளோ அற்புதமாக சொல்கிறான் பாருங்க. யூஃபூன பின் நதர், அவர்கள் தன்னுடைய அந்த நேர்ச்சைகளை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாக இந்த வசனம் குறித்து இன்றைக்கு இஸ்லாமிய சமூக மக்கள் மத்தியில் நிறைய தவறான ஒரு புரிதல் இருக்கிறது. நேர்ச்சைனா என்ன, எதை நேர்ச்சை செய்ய வேண்டும், அந்த நேர்ச்சை எப்படி இருக்க வேண்டும், எந்த நேர்ச்சை நாம் நிறைவேற்றணும், எதை நிறைவேற்றக்கூடாது என்றெல்லாம் நமக்கு மார்க்கத்தில் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக நேர்ச்சை என்பது நேர்ச்சை கடனை நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்தில் திருமறை குர்ஆனை நாம் எடுத்துக்கொண்டால் பல்வேறு வசனங்கள்ல அல்லாஹ் இது போன்று சொல்கிறான், அவர்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகின்ற பொழுது உதாரணத்துக்கு பார்ப்பதாக இருந்தால் சூரா பக்ரா என்ற இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி எழுபதாவது வசனத்தில் கூட அல்லாஹ் சொல்கிறான், வமா அன்ஃபக்தும் மின் நஃபகத்தின், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் எதை செய்தால் செலவு செய்தாலும் சரி, நாம் ஒரு நம்முடைய செல்வத்திலிருந்து எதை செலவிட்டாலும் சரி, அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அவ் அது நதிர்த்தும் மின் நதிரி, நீங்கள் அல்லது அவனுடைய விஷயத்தில் எதையாவது நேர்ச்சை செய்திருந்தால், அல்லாஹ்விற்காக வேண்டி என்று சொல்லி எதையாவது நேர்ச்சை செய்திருந்தீங்கன்னு சொன்னால், இன்னல்லாஹ யஅலமுஹா, அல்லாஹ் அதை அறிவான் என்று திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் சொல்லக்கூடிய கருத்து என்ன? பொதுவாக ஒருத்தர் செல்வத்தில் அவருக்கு கொடுத்த பொருளாதாரத்தை செலவழிக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கும் அல்லாஹ்வையும் சார்ந்த ஒரு விஷயம், அவர் செலவழிக்கிறார், அதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அதே போன்று இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் எப்படி சொல்கிறான், அவன் அதிர்த்தும், அவர் ஏதாவது நேர்ந்து இருந்தால், நேர்ச்சி செய்திருந்தால். பொதுவாக ஒருத்தர் நேர்ச்சி செய்தாருன்னு சொன்னால் அது வெளியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. பொதுவாக இன்னைக்கு ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்ன அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் ஏதாவது உறுத்தி நேர்ச்சை செஞ்சிருவார். அந்த நேர்ச்சையை அவர் நிறைவேற்றும் பொழுது தான் நமக்கு தெரியும். ஒரு ஆடு அறுத்து அவர் விநியோகம் பண்ணும்போது தெரியும், எனக்கு இந்த மாதிரி ஒரு கோரிக்கை இருந்துச்சு, அல்லாஹ் நிறைவேற்றி தந்தா, அதனால நான் இந்த காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்வதை பார்க்கலாம். அப்போ செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு தான் நமக்கு என்ன தெரியுது, ஓ நேர்ந்திருக்காரு போல அப்படின்னு சொல்லி. அப்போ உள்ளத்தில் உள்ள ஒரு விஷயம், எனக்கு இந்த மாதிரியான ஒரு நோய் இருக்குது, அல்லது இந்த மாதிரியான ஒரு சங்கடம் இருக்குது, அல்லது இது மாதிரி எனக்கு ஒரு தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் ஒருத்தர் நேர்ச்சை செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த காரியத்தை அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு சரி செய்தும் கொடுக்குறான் என்று வைத்தால், அந்த நேர்ச்சியை அவர் நிறைவேற்றும் பின்னர் தான் நமக்கு தெரியுது எப்படி நேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அல்லாஹ் இதை பற்றி எப்படி சொல்கிறான், இன்னல்லாஹ் யஅலமு. அப்போ அல்லாஹ் இந்த வசனத்தில் எப்படி சொல்றான் பாருங்க, இன்னல்லாஹ் யஅலமுஹா, அல்லாஹ் அதை அறிந்தவனாக இருக்கிறான். அப்போ அல்லாஹ் அறிகிறான்னு சொன்னால் உள்ளத்தில் நீ நேர்ச்சி செய்திருந்தாலும் அல்லாஹ் அறிவனாக இருக்கிறான். அப்போ யூஃபூன பின் நதிர், அவர்கள் நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள். அப்போ இறைவனை பயந்தவர்களாக அந்த நேர்ச்சியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி இல்லா அல்லாஹ் வந்து இந்த வசனத்திலும் நமக்கு என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நேர்ந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நேர்ச்சை கடனை நிறைவேற்ற வேண்டும். அது ஒரு வணக்கமாகவே மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஒரு நீண்ட செய்தியாக புகாரி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, காலத்தில் சிறந்தவர்கள் என் காலத்தில் உள்ளவர்கள், அடுத்து அவர்களை தொடர்ந்து வரக்கூடியவர்கள், அடுத்து இப்படியே சொல்லிக்கொண்டு வரக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க பின்னால் ஒரு மக்கள் தோன்றுவார்கள், அவங்க எப்படிலாம் இருப்பாங்க என்று நபி அவர்கள் சொல்கின்ற பொழுது, சும்ம யபீஉ கௌமுன், பிறகு ஒரு சமூகம் வரும், ஒரு கோத்திரத்தில் உருவாவார்கள். அவர்கள் எப்படி இருப்பார்கள், என்துரூன வலா யஃபூன், அவர்கள் நேர்ந்து விட்டால் அந்த நேர்ச்சை கடனை நிறைவேற்ற மாட்டார்கள். அப்போ ஒரு தீய ஒரு பண்பாகவே அல்லாஹ் சொல்றான். ஒரு காரியத்தை அல்லாஹ்விடத்துல ஒரு வாக்குறுதியாக கொடுத்து விட்டு ஒப்பந்தம் செய்து விட்டு அதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீமை போன்று நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இப்படி ஒரு கூட்டம் வரும், நேர்ச்சை செய்வாங்க, நேர்ச்சை கடன் செய்வாங்க, ஆனால் அதை நிறைவேற்ற மாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த வசனத்தில் நமக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நேர்ந்துட்டோம்னு சொன்னால், இப்போ நேர்ச்சை செய்யலாமா கூடாதா, அது மார்க்கத்தினுடைய அளவுகோல் என்ன, அதை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த வசனம் என்ன சொல்லுகிறது, எப்படி தவறாக புரிந்திருக்கிறாங்க என்ற ஒரு செய்தியை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் இவ்வளவு விளக்கம் சொல்லப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல சில நபித்தோழர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து முறையீடும் செய்கிறாங்க. இந்த செய்தியை நாம் பார்ப்பதாக இருந்தால் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நபித்தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வராங்க. அல்லாஹுடைய தூதரே, நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது முன்னாடி நான் ஒரு நேர்ச்சை செஞ்சிருக்கிறேன். என்ன நேர்ச்சை அப்படின்னு சொன்னால், காபத்துல்லாவில் ஹரம் ஷரீஃபில் வந்து நான் தொழ வே அதாவது ஏத்திகாப் இருக்க வேண்டும் என்று நான் நேர்ச்சை செஞ்சிருக்கிறேன். அந்த நேர்ச்சையை நான் நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல பதிலை சொல்லுகிறாங்க, அவுஃபு பின் நத்ரிக்க, அது கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் விஷயத்தில் நீ நேர்ச்சை செய்திருந்தாய் என்று சொன்னால் அதை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இது போன்று பல்வேறு ஹதீஸ்கள் இருக்கிறார். அப்போ இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்துகிறது? நேர்ச்சை செஞ்சு அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லுது இந்த வசனம். அந்த கருத்தை தான் சொல்லுகிறது என்றாலும் கூட இன்னைக்கு இந்த நேர்ச்சை சம்பந்தமான ஒரு புரிதல் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை. இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் எப்படி எல்லாமோ நேர்ந்து கொடுக்கிறார்கள். அந்த நேர்ச்சை செய்வது சம்பந்தமாக மார்க்கத்துடைய அளவுகோல் என்ன, அது விரும்பத்தக்க ஒரு காரியமா, மார்க்கத்தில் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் அது குறித்து மார்க்கத்தில் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இன்னொரு ஒரு அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னால், நேர்ச்சை என்று சொன்னால் அது குறித்த ஒரு விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. புகாரில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மண் நதுர, அதாவது நேர்ச்சை என்பது அன் யூத்தியஹு யூத்தி அல்லாஹு ஃபல் யூத்தியஹு, அல்லாஹுவை வணங்கக்கூடிய விஷயத்துல, அல்லாஹ்வுக்கு வணக்கம் செய்யக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருத்தர் நேர்ச்சை செய்வார் என்று சொன்னால் அது அது நிறைவேற்றப்பட வேண்டிய வணக்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒமன் நதுர அன் யஅசியஹு, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற விஷயத்துல ஃபலா யஅசிஹி, அப்படி ஒரு நேர்ச்சை இல்லை, அப்படி நேர்ச்சையை நிறைவேற்றக்கூடாது, அந்த நேர்ச்சையை நிறைவேற்றி அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்போ இது என்ன கருத்தை சொல்கிறது? இந்த ஹதீஸின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு நேர் விளக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ரிவாயத்தாக இந்த ஹதீஸை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சொல்கிறான், நீங்க நேர்ச்சை செஞ்சா நிறைவேற்றுங்கன்னு சொல்லி. இந்த நபி அவர்கள் இந்த ஹதீஸில் எப்படி சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய வணக்க விஷயத்துல ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து, யா அல்லாஹ் என்னுடைய இந்த சிரமத்தை நீக்கிட்டா நான் உன்னை ஒரு ஆடை எடுத்து உனக்காக கொடுக்குறேன், நீ இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றி தந்து விட்டால் நான் ரெண்டு நோன்பு வைக்கிறேன், எனக்கு இந்த விஷயம் நடந்துட்டுனா இந்த காரியத்தை செய்கிறேன்னு சொல்லி அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு வணக்கத்தை ஒருவர் நேர்ந்திருந்தார் என்று சொன்னால் அதை அவர் நிறைவேற்றணும். அதே அடிப்படையில் நபி அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்தில் நேர்ச்சை என்பது இல்லை. இன்னைக்கு சமூகத்தில் எப்படி நேர்ச்சை செய்கிறாங்கன்னு சொன்னா, இந்த நேர்ச்சை விஷயத்துல நேர் மாற்றமாக அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை கூட அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ந்து அதை நேர்ச்சி செய்யக்கூடிய ஒரு விலையை பார்க்கிறோம். ஒரு காரியம், ஒரு சிரமம் ஏற்படுதுன்னு சொன்னால் பொட்டலபுர் தர்காவுக்கு மொய்தீன் ஆண்டவருக்காக வேண்டி நான் இந்த நேர்ச்சை செய்கிறேன், எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டு சொன்னால் அவங்களுக்கு ஆடை அறுத்து கொடுப்பேன், எனக்கு ஆம்பளை பிள்ளை அவங்க பேரில் நோன்பு வைப்பேன் இப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முத மாதம் சம்பளம் மகனை அனுப்பி வெளிநாட்டுக்கு விட்டுருப்பாங்க.
முத மாதம் சம்பளம் வந்தோன்னு என்ன செய்யறது, அந்த சம்பளத்தை வாங்கி பழத்தை வாங்கி பொட்டல பொருளை கொண்டு வந்துட்டு வருவாங்க. இங்கே மக்கள் இல்லாத மாதிரியும் அந்த அந்த பழத்தை கொடுப்பதாக இருந்தாலும் கூட எப்படி நினைப்பு, அந்த இடத்துல போய் செய்யணும், அந்த இடத்துல செஞ்சாதான் அது ஒரு சிறப்பாகவும் மக்கள் கருதி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அவங்களுடைய காலத்தில் ஒரு நபித்தோழர் வர்றாங்க. அந்த நபித்தோழர், இது அபுதாவுத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நபித்தோழர் வந்து நபி அவர்கள்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹுடைய தூதரே, நான் ஒரு நேர்ச்சை செஞ்சிருந்தேன். எந்த மாதிரி நேர்ச்சை அப்படின்னு சொன்னால், ஒரு ஒட்டகத்தை அல்லாவிற்காக வேண்டி அறுத்து பலியிடுவதாக நான் நேர்ச்சை செஞ்சிருந்தேன். அந்த நேர்ச்சையை நான் புவானா என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் வைத்து தான் அதை செய்ய வேண்டும் என்று நான் நான் வந்து நேர்ச்சை செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு சஹாபாக்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சபை. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன கேள்வி வைக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த புவானா அப்படிங்கிற இடம் வந்து சிலை வழிபாடு நடக்கக்கூடிய ஒரு இடமா? இந்த மாதிரி சிலை வழிபாடுகள்லாம் அங்கே நடக்குமா? இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்த ஒரு இடமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இல்லை, அது மாதிரியான எந்த ஒன்றும் கிடையாது. சரி, அடுத்த ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. நீங்கள் முன்னாடி இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னாடி அந்த இடத்துல ஏதாவது விழா கொண்டாடுவீங்களா? உங்களுடைய விழாக்கள் முன்னாடி இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஜாஹிலியா காலத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் எதையாவது ஒரு விழாக்களை அந்த இடத்துல நீங்கள் கொண்டாடி இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க, இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த மாதிரி எந்த ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல சொல்றாங்க, அப்படி என்றால் உன்னுடைய நேர்ச்சியை நீ நிறைவேற்றிக்கொள், அந்த இடத்துல நிறைவேற்றிக்கொள் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. இதுல ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஒன்று என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய வித இடத்துல நேர்ச்சை செய்யவும் கூடாது. இன்னும் சிலர் எப்படி புரிஞ்சிருக்கிறாங்க, நான் அல்லாஹ்வுக்கு தாங்க நேர்ச்சை செஞ்சிருக்கிறேன், அதாவது இந்த பழம் பௌர்ணம்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு தான் நேர்ச்சை செஞ்சேன், ஆனால் அதை கொடுக்கக்கூடிய இடத்தை நான் பொட்டலூர்னு தீர்மானிச்சிட்டேன், நாகூர் தர்கான்னு தீர்மானிச்சிட்டேன், ஆத்தாங்கர பள்ளிவாசல்னு தீர்மானிச்சிட்டேன், இப்படி ஏதோ ஒரு தர்காவை அல்லது இங்கே இருக்கக்கூடிய இன்ன பிற பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்குல்ல, குட்டி குட்டி தவு தர்காக்களா, இதில் வந்து நான் கொடுப்பதா நேர்த்தி செஞ்சுட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாட்களில் பார்த்தீங்கன்னா அங்கே பழம் போடப்படும். என்ன அல்லாவுக்கு தாங்க கொடுத்தீங்க, அங்கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இதை நான் இவங்களுக்காக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ம், அல்லாவுக்காகத்தான், அல்லாட்ட தான் நன்மை எதிர்பார்த்து கொடுக்கும், ஆனால் இங்கே வச்சு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுவதாக இருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல ஒரு நிபந்தனையை வைக்கிறாங்க. எப்படி? அதில் ஷிர்கு நடக்கக்கூடிய இடமாக இருந்தால், இணை வைப்பினுடைய ஒரு சாயல் இருக்கும் என்று சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நேர்ச்சைகளை நிறைவேற்றக்கூடாது. அப்போ நேர்ச்சை விஷயத்துல ரெண்டு அம்சத்தை அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய விதத்தில் அல்லாஹ் அல்லாதவருக்காக நேர்ச்சை செய்யக்கூடாது. ஏன்னா நேர்ச்சை என்பதும் வணக்கம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கின்ற பொழுது அல்லாஹுடைய அந்த வணக்க விஷயத்துல ஒலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, அதுல எந்த ஒன்றையும் அல்லாஹ்வுக்கு இணையாக கற்பித்து விடக்கூடாது. அல்லாஹ் வந்து இதை வணக்கம் என்றே குர்ஆன்ல வேற வேற வசனங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த அடிப்படையில் நேர்ச்சை என்பதும் ஒரு வணக்கம், அது நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு வணக்கமாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் அதே அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு வைக்கக்கூடாது என்பது ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த நாம் நேர்ச்சை செய்திருந்தாலும் கூட அது இணை வைப்பு நடக்கக்கூடிய ஒரு இடத்தில் வைத்து நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, அதை நிறைவேற்றக்கூடாது என்ற ஒரு விஷயமும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நேர்ச்சை குறித்து என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, புகாரில வருகிறது, நஹா நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நத்ரி, நபி அவர்கள் நேர்ச்சை செய்ய வேண்டாம் என்று எங்களுக்கு தடை செய்தார்கள். நேர்ச்சை செய்யக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. நேர்ச்சை என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக மார்க்கத்தில் சொல்லப்படலை. நீங்க நேர்ச்சை செய்யாதீங்க. இதை சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க, வக்கால இன்னஹு லா யர்தத்து ஷையன், இப்படி நேர்ச்சை செய்வதனால் உங்களுடைய விதியில எந்த ஒன்றும் மாறி போகாது. இன்னைக்கு நேர்ச்சை செய்யறவங்க என்ன நினைச்சு மாத்துறாங்க, இவ்வளவு சிரமமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, இந்த சிரமங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னு தான் நேர்ச்சை செய்யறாங்க. அல்லது ஏதோ ஒரு வகையில ஒரு பரக்கத்து கிடைக்க வேண்டும், ஒரு வீட்டை கட்டணும், விசா கிடைச்சிடணும், இப்படி ஏதோ ஒரு வகையில ஒருத்தர் நேர்ச்சை செய்யற, குழந்தை கிடைச்சிடும் நேர்ச்சை செய்யறான்னு வச்சுக்கோங்க. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்றாங்க, இந்த நேர்ச்சையினால் விதியில எதுவும் மாற்றப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்கிறார்கள், வலா கிண்ணகும் என்றாலும் கூட யுஸ்தஹ்ரஜு பிஹி மினல் பஹில், இதனால் ஏற்படக்கூடிய ஒரே ஒரு நன்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கஞ்சினிடமிருந்து செல்வம் வெளிப்படுகிறது. ஒருத்தன் யதார்த்தமா வெளியே வந்து ஒருத்தர் என்ன செய்ய மாட்டாரு, ஒரு ஆடு அறுத்து ஏழைகளுக்கு கொடுப்போமே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அல்லது வேற வேற ஒரு பொருளாதாரத்துக்கு உணவை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இது மாதிரி ஏதாவது தேவை வரும் பொழுது என்ன செய்வாங்க, நேர்ந்து கொள்வாங்க. யாரெல்லாம் இந்த சிரமத்தை நீக்குனா நான் ஒரு ஆடு அறுத்து கொடுக்குறேன், இத்தனை ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறேன் இப்படி நேர்றாங்கல்ல. இது மாதிரி கஞ்சனிடம் இருந்து செல்வம் வெளிப்படுவதற்கு தான் இதுல உள்ள ஒரு பலனை தவிர இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லலை. இன்னும் ஒரு ஹதீஸ்ல எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, இப்னு உமர்லாம் அறிவிக்கிறாங்க, இன்ன நத்ரி லியு கத்திமு லா யு கத்திமு, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன நத்ரி லா யு கத்திமு ஷையன், அந்த முந்தி விட்ட விதியில முந்தி இருக்குமே அதுல எந்த ஒரு மாற்றத்தையும் அது ஏற்படுத்தாது. வலா அஹிரு, இனி வரக்கூடிய காலத்திலும் என்ன செய்யாது, உங்களுக்கு வந்து அது எந்த ஒன்றையும் ஏற்படுத்தி தராது. அப்போ நேர்ச்சை செய்வதனால் அதனால எந்த பலனும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரிவாயத்தில் மிக தெளிவாக சொல்றாங்க, நேர்ச்சை என்பது தடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுவும் இப்னு உமர் எல்லாம் தான் அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா, உங்களுடைய விதியில முந்தி விட்டதையும் உங்களுடைய விதியில பிந்தி விட்டதையும் இனி எது அல்லாஹ் நடக்க இருக்கிறானோ அந்த விஷயத்துல எந்த ஒரு மாற்றத்தையும் எந்த ஒரு சேஞ்சஸையும் அது என்ன செய்யாது, ஏற்படுத்தி தராது. ஏன் அப்படின்னா இது வந்து இறைவனிடத்துல பேரம் பேசுற மாதிரி. இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பண்பை புரிந்து கொள்ளாமல் அல்லாஹ்வை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு மனுஷன்ட்ட நம்ம பேரம் பேசலாம், இந்த வீட்டை நீங்க எடுத்துக்கோங்க, எனக்கு அந்த இடத்த தாங்க, பேரமா பேசலாம். நீ எனக்கு இந்த காரியத்தை நடத்தி தந்தா நான் உனக்கு இதை செய்வேன். இது மனிதர்களுக்கு உண்டான ஒரு விஷயம். மனிதர்கள் பலகீனமானவர்கள். ஆனா அல்லாஹ் அப்படிப்பட்டவனா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல தன்னை பற்றி எவ்வளவு அற்புதமாக சொல்கிறான் பாருங்க. ஃபஇன்னல்லாஹு கனியு அனில் ஆலமீன், அகிலத்தாரை விட்டும் அல்லாஹ் தேவைக்கு அப்பாற்பட்டவன். நிச்சயமாக அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அகிலத்தாரை விட்டும் தேவைக்கு அப்பாற்பட்டவன். அகிலத்தாருடைய யாருடைய எந்த ஒரு தேவையும் அல்லாஹ்வுக்கு கிடையாது, அவன் தேவைக்கு அப்பாற்பட்டவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல சந்தர்ப்பங்கள் இது எப்படி நமக்கு புரிய வைக்கிறாங்க. ஒரு மலை தொழுகை அப்படின்னு சொன்னா அந்த மலை தொழுகை என்ற அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை கூட ரசூல் எப்படி அமைச்சு தராங்க பாருங்க.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மலை தொழுகைக்கான பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, அந்த கனியு, இறைவா நீ தேவைக்கு அப்பாற்பட்டவன், நஹ்னு ஃபுகராய், நாங்கள் தேவையுடையவர்கள், அன்சில் அலைனல் ஹைச, எங்களுக்கு தேவை இருப்பதனால், நீ தேவையற்றவன் என்ற காரணத்தினால் நாங்கள் தேவையுடையவர் தேவை உடையவராக இருக்கிறோமே, அன்சில் அலைன ஹைச, எங்களுக்கு மலையை இறக்கித்தான். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, நமக்கு பிரார்த்தனைகளை கற்றுத்தராங்க. அப்போ பொதுவாக இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இஸ்லாம் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு புரிதல் இல்லாமல் சில உலமாக்கள் கூட இந்த வசனங்களை வைத்துக்கொண்டு நேர்ச்சை செய்யுங்க, அல்லாவுக்காக செய்யுங்க, அதை இப்படி நிறைவேற்றுங்க, அப்படி செய்யுங்கன்னு சொல்லி இன்னைக்கு தர்காக்களின் பக்கம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வழிகேடை புகுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு செய்வதை பார்க்கிறோம். யூஃபூன பின் நதுர் என்று சொன்னால் அல்லாஹுக்காக வேண்டி நீங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்துடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை நேர்ச்சை செஞ்சிட்டோம், மார்க்க அடிப்படையில் நேர்ச்சை செய்யக்கூடாது, அது விரும்பத்தக்க ஒரு காரியமும் கிடையாது. சரி, தெரியாம மார்க்கத்துடைய அடிப்படை புரிந்து கொள்ளாமல் நம்ம ஒரு நேர்ச்சை செஞ்சிட்டோம், எல்லாம் இந்த காரியத்தை நடத்தினா இப்படி செய்வோம்னு சொன்னா அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. அப்ப அந்த அடிப்படையில் நமக்கு மார்க்கத்துடைய ஒரு விளக்கம் இல்லாத ஒரு காரண ஒரு காலகட்டத்தில் எல்லாம் இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி தந்தால் நான் இதை செய்வேன் நம்ம நேர்ந்திருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. மாறாக புதிதாக நாம் நேர்த்தை இப்படி செய்ய வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று இப்படி சொல்லப்படலை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹா நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனின் நதர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்ந்து நேர்ச்சை செய்வதை தடை செய்தார்கள் என்று சொல்லி சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, நமக்கு நபி அவர்கள் தடை செய்ததாகவே இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் நேர்ச்சை குறித்த ஒரு சுருக்கமான விளக்கத்தை நம்ம பார்க்கிறோம். நேர்ச்சை என்பது நேர்ச்சை செய்யக்கூடாது, அது அல்லாஹ்வை பலகீனப்படுத்துறது, அல்லாஹ்விடத்துல பேரம் பேசுறது, என்னமோ நாம வைக்கக்கூடிய நோன்புக்காக வேண்டி அல்லாஹ் இந்த நோயை குணப்படுத்துற மாதிரி, நாம வைக்கக்கூடிய ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்கறதுனால அந்த இறைச்சிக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு ஒரு வீட்டை தர்றதோ அல்லது நமக்கு சுகவீனத்தை தர்றதோ இது மாதிரியான வேற வேற விஷயங்களை தர்றதோ கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவாக விளக்குறாங்க. அல்லாஹுடைய விதியை அல்லாஹ் எழுதிவிட்ட இந்த விஷயத்தை அல்லாஹ் மாற்றவே மாட்டான், ஒரே ஒரு விஷயத்தை தவிர. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அதுக்கான விதி விலக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா பிரார்த்தனை. இஸ்லாமிய சமூகம் புரிதல் இல்லாமல் இன்றைக்கு நேர்ச்சையின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் மார்க்கத்தில் எப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னா, நம்முடைய சிரமங்கள், துன்பங்கள், துயரங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை என்ற அம்சத்தின் மூலமாக, யா அல்லாஹ் நீதான் அனை ஆற்றலும் உடையவன், நாங்கள் தேவையுடையவர்கள், நாங்கள் எல்லா விதமான தேவையும் உடையவர்களாக இருக்கிறோம் என்ற அல்லாஹ்விடத்துல சரணடையக்கூடிய இந்த இடம் இருக்குதே, எல்லாம் எனக்கு இதை செஞ்சுத்தா, நீ தான் செஞ்சு தரணும், இதை நீ தான் நிறைவேற்றி தரணும், எனக்கு ஆண் பிள்ளை நீ தான் தரணும், எனக்கு வீட்டை நீ தான் கட்டி தரணும் என்று சொல்லி இறைவனிடத்துல இந்த கோரிக்கை மனுவை வைக்கிறோமே, இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துவா ஹுவல் இபாத், பிரார்த்தனை என்பது வணக்கம் என்று நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தராங்க. இன்னும் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய விதியை கூட மாற்றக்கூடிய ஒரு வலிமை பிரார்த்தனைக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தராங்க, ஒவ்வொரு இரவிலும் தூங்குவதற்கு முன்னே நீங்கள் வித்திர தொழுங்க சொன்னாங்க. உங்களுடைய வா வாழ்க்கையில இரவினுடைய கடைசி தொழுகையாக வித்திர் இருக்கட்டும். அந்த வித்திரில் நம்ம ஓதக்கூடிய அந்த குனூத் இருக்கு பாருங்க, அவ்வளோ அற்புதமான வாசகங்கள். அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத், இறைவா நேர்வழி பெற்றோர்களோடு எங்களை நேர்வழி தந்திரியா அல்லாஹ். வாஃபினி, இறைவா ஆரோக்கியத்தை மன்னிப்பை எங்களுக்கு தா அப்படின்னு கேட்டு வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் ஒரு வார்த்தை அற்புதமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இறைவா நீ என் விஷயத்தில் எதை விதியாக கெட்டதாக ஏற்படுத்தியிருக்கிறாயோ அதிலிருந்து எனக்கு பாதுகாப்பு தா. நாளைக்கு நம்ம போகும்போது ஒரு பைக்கில் ஒரு ஆக்சிடென்ட் நல்லா எழுதியிருக்கிறான்னு வச்சுக்கோங்க, இன்றைய இரவுல இந்த பிரார்த்தனை நம்ம கேட்கிறோம், அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான் என்று சொன்னால் அந்த ஒரு முசீபத்திலிருந்து நாம் பாதுகாப்பு இருக்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய விதியை மாற்றக்கூடியது நேர்ச்சி அல்ல, தவறாக புரியப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய விதி விஷயத்தில் அவன் அந்த எழுதியதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நம்ம பிரார்த்தனை. இதுவும் மார்க்கம் எப்படி சொல்கிறது, அந்த காரியத்திலிருந்து அல்லாஹ் நம்மை தடுத்துட்டா, இப்படி நான் அவனுக்கு எழுதினேன், அவன் என்கிட்ட பிரார்த்தனை செஞ்சான், அதனால் இவன் அப்படி மாத்திட்டான் என்று சொல்லி அல்லாஹ் விதியில் எழுதி வச்சிருப்பான். அந்த அடிப்படையில் நாம் விதி குறித்த இந்த விஷயத்துல குறிப்பாக அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைக்கக்கூடிய விஷயத்துல நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, அலட்சியமாக இருக்கக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையும் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ்விடத்துல முறையிடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பத்ருடைய தினம் மிகப்பெரிய ஒரு சிக்க இக்கட்டான சிரமத்திற்குண்டான நேரம். ஆயிரம் மக்கள், இந்த பக்கம் வெறும் முன்னூற்றி பதினேழு அல்லது பத்தொன்பது பேர் வெற்றி கொள்வது என்பது சாதாரண விஷயமா? வெற்றி என்பது இல்லை, அவங்ககிட்ட இருந்து அடி வாங்காம வர்றதே பெரிய விஷயம். எந்த ஒரு ஆயுதங்களும் இல்லை, அந்த மக்களை எதிர்த்து போட்டியிடக்குண்டான எந்த விதமான ஒரு வலிமை இல்லை, ஈமானிய வலிமையை தவிர. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹும்ம இன்னி ஆதக வஅதக், அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்திக்கிறார்கள். அந்த பத்ருடைய இரவுல, பத்ருடைய தினத்துல, நாளைய தினம் காலையில் யுத்தம் நடக்க போகிறது என்று சொன்னால் இரவு நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு கரங்களை உயர்த்தியவர்களாக அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், இறைவா நீ கொடுத்த வாக்குறுதி அது உண்மைதான், அந்த வாக்குறுதியை நீ நிறைவேற்று, நாங்கள் அழிக்கப்பட்டு விட்டால், இங்கு இருக்கக்கூடிய இந்த மக்கள் அழிக்கப்பட்டு விட்டால் உன்னை வணங்குவதற்குண்டான மக்களே இல்லாமல் போய்விடுவார்கள் அல்லாஹ் கேட்கிறாங்க. எந்த அளவுக்கு கேட்கிறாங்கன்னு சொன்னா மனம் உருகி கேட்கக்கூடிய அந்த நேரத்துல அவர்களுடைய அந்த மேலாடை அப்படியே நழுவி கீழே வரக்கூடிய நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, பின்னாடி போய் கட்டி அரவணைத்து கொண்டு நபி ஒரு இடத்துல கேட்க சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே போதும், அல்லாஹ் உங்களுடைய பிரார்த்தனையை செவியேற்கக்கூடியவனாக இருக்கிறான், அதை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு வெற்றியை தருவான் என்று சொல்லி ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல அந்த பிரார்த்தனையை முடித்து விட்டு வர்றாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம புகாரில் பார்க்குறோம். அல்லாஹ் ஒரு மகத்தான ஒரு வெற்றியை கொடுக்குறான். அப்போ எப்படிப்பட்ட ஒரு சிரமத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு நோயாக இருக்கட்டும், முசீபத்தாக இருக்கட்டும், இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் அப்படி ஆனோடனே ஒரு விதமான ஒரு பதட்டத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், என்னுடைய பிள்ளைக்கு இது சரியாகணும்னு சொன்னால் நான் ரெண்டு ஆடை அறுத்துடுறேன், என்னுடைய இந்த காரியம் நடந்து விட்டது என்று சொன்னால், ஒரு நோய் நொடி என்ற ஒரு ஒரு விதமான சோதனைகள் வரும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு புரிதல் இல்லாமல் என்ன செஞ்சுறாங்க, நேர்ச்சை செஞ்சிடறாங்க. இப்படி அல்லாஹ்வை பலகீனப்படுத்தக்கூடிய நிலையில நாம் எந்த ஒரு வணக்கத்தையும் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நேர்ச்சை என்ற வணக்கத்தை நமக்கு தடை செய்திருக்கிறார்கள். மாறாக அல்லாஹ்விடத்தில் நாம் செய்த அமலின் மூலமாக வஸ்தைனும் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்விடத்தில் உதவி தருங்கள். எப்படி? பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகை கொண்டு பொறுமை மூலமாகும். ஒரு சோதனைன்னு வரும்பொழுது அதை பொறுத்து கொண்டு, யா அல்லாஹ் நீ இவ்வளோ பெரிய சோதனை தந்துட்ட, ஆனாலும் நான் உன்னை இகழல்ல, என்னால் அறியாமை பேச்சுக்கள் எதையும் நான் பேசலை, பொருந்திக் கொள்கிறேன் யா அல்லாஹ், இதை நீ எனக்கு ஒப்புக்கொண்டு விட்டு எனக்கு இதை ஏற்படுத்தித்தான். ஒரு ரெண்டரை காயத்தை தொழுது விட்டு அல்லா இடத்துல கேட்கறது, யா அல்லாஹ் இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்று. ஒரு நோன்பை நோற்று விட்டு அல்லாஹ் இடத்துல முறையிடுவது, யா அல்லாஹ் இந்த காரியத்தை நிறைவேற்றித்தான் என்று கேட்பதுதான் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதே தவிர, மாறாக இதற்கு மாற்றமாக நேர்ச்சை போன்ற வணக்கங்களை செய்வதில் இஸ்லாம் ஆர்வப்படுத்தவில்லை. அதை சொல்வதாக இந்த வசனம் இல்லை. ஏற்கனவே ஒரு விஷயத்தை நாம் நேர்ந்திருந்தால் அல்லாஹ்வுக்கு மாறில்லாத வகையில் அது அமையும் என்று சொன்னால் அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு புரிதல் இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்முடைய ஜமாத்தின் சார்பாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற இந்த தொடர் பிரச்சாரத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் என்று ஒவ்வொரு தலைப்பில் நம்ம பிரச்சாரம் செஞ்சிட்ருக்கிறோம். அதில் குறிப்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகள் சார்ந்த செய்திகளை இந்த மாதத்தினுடைய பிரச்சாரமாக வச்சிருக்கிறோம். இதெல்லாம் ஏராளமான பிரார்த்தனைகளை சொல்லித்தராங்க. ஒரு அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு வரலாறுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லக்கூடிய இறைவன் அந்த வரலாற்றுடைய அனைத்து செய்திகளையும் சொல்வது கிடையாது. இன்னார் மகன், இன்னார் இன்னைக்கு பிறந்தார், இன்னைக்கு மௌத்தானார், இரண்டு விஷயங்களை சந்திச்சார், இன்னைக்கு கல்யாணம் பண்ணார், இப்படிலாம் அல்லாஹ் சொல்ல மாட்டான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வரலாறு என்பது அந்த வரலாற்றிலிருந்து இந்த உம்மத்திற்கு எது படிப்பினையோ, மனித குலத்திற்கு எது படிப்பினையோ அதை மட்டும்தான் சொல்லுவான். அப்படி சொல்லக்கூடிய இறைவன் அதில் அவங்க செய்த பிரார்த்தனைக்கும் முக்கியத்துவம் தந்து அதை நமக்கு சொல்லி காட்டுறான்னா, உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இன்றைக்கி அதிகமான மக்கள் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், அந்த காரியத்தை நிறைவேற்றின உடனே நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படணும். நம்மளா ஒரு வணக்கத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த வணக்கத்தை நிறைவேற்றணும் ஒரு திருப்தி ஏற்படுதே, இது நமக்கு இருக்கணும். அப்புறம் நம்ம அந்த வணக்கத்தை சரியாக செய்கிறோங்கிறதுக்கான ஒரு அளவுகோல். அதே சந்தர்ப்பத்தில் அந்த வணக்கத்தை செஞ்சுட்டு அப்படியே போயிடக்கூடாது, திருப்தியோடு போயிடக்கூடாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சொன்ன கட்டளை என்ன? இந்த காபத்துள்ள ஆலயத்தை கட்டி நிப்பாட்டுங்க, முழுமைப்படுத்துங்க. அல்லாஹ் குர்ஆன்ல இதை சூரா பக்ரா என்ற அத்தியாயத்தில் சொல்கிறான். வ இது எர்ஃபவு கவாயிதல் பைத் வ இஸ்மாயில, இஸ்மாயிலும் இப்ராஹிமும் சேர்ந்து அந்த பள்ளிவாசலை கட்டி முடித்த மாத்திரத்தில் ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா எங்களிடமிருந்து இந்த அமலை ஏற்றுட்டோம். அல்லாஹ் இடத்துல முதல்ல முதல் பெட்டிஷனை போடுறாங்க, செஞ்சிட்டோம். சாதாரண விஷயங்கள் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் கட்டி முடிப்பது என்பது அவ்வளோ பெரிய ஒரு சிரமமான காரியம், செஞ்சு முடிச்சிட்டாங்க. அல்லாஹ் இடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க. ஒரு மன திருப்தி இருந்தாலும் கூட அல்லாஹ் இடத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை முன்வைப்பதன் மூலமாக இதை அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துவதன் மூலமாக என்ன சொல்றான் தெரியுமா? எப்படி இப்ராஹிம் ஒரு காரியத்தை செஞ்சுட்டு ஒரு அமலை செஞ்சுட்டு என்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சு அதை அங்கீகரிக்க வேண்டும் என்று கேட்டாரோ அது மாதிரி நீனும் கேளு, ஒரு தொழுகைக்கு பின்னாடி கேளு, ஒரு நோம்புக்கு பின்னாடி கேளு, இன்னும் அப்புறம் வணக்கங்களுக்கு பின்னாடி கேளு என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் சொல்கிறான். இது மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பல்வேறு பிரார்த்தனைகள், அதிலிருந்து நமக்கு ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கிறது. அது போன்ற அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் மனனம் செய்வதோடு அதில் இருக்கக்கூடிய உன்னத அந்த கருத்துக்களை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.